திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம்முயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் அன்மறை செம்பொருள் வாய்மை வைத்து செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 1ஆம் தந்திரம் திருமூலநாயனார் அருளி செய்த 10ஆம் திருமுறை.
கல்லுண்ணாமை.
1ஆம் தந்திரத்தில் 24 கள்ளுண்ணாமை. அதாவது நம்ம கிராமத்தெல்லாம் கல் குடிப்பாங்க. அதெல்லாம் இப்போ எல்லாம் இதை பற்றி சொன்னாலே தெரியும், அவ்வளோ விளக்கம்லாம் தர வேண்டியதில்லை.
கூடாது.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
திருமூலருடைய இந்த 1ஆம் தந்திரம், இந்த பாடலோட 1ஆம் தந்திரம் முடியுது. இதுக்கடுத்து 2, 3, இன்னும் நிறைய தந்திரம். அவர் 3000 பாடல்களை கொடுத்துருக்காரு. இதெல்லாம் பாடுவோம், படிப்போம். இதில் என்ன தான் இருக்குதுன்றதை நாமும் தெரிஞ்சுக்குவோம். அழகான தமிழில் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு நம்ம திருமூல நாயனார். படிப்போம் வாங்க. கழுநீர் பசு பெரிக்காயந்தோறும் தேரா கழுநீர் விடாய் துத்தம் காயம் சுருக்கும் முழுநீர் கள்ளுண்போர் முறைமை அகன்றோர் செழுநீர் சிவன் தன் சிவானந்த தேரலே. சித்தம் உருக்கி சிவமாம் சமாதியில் ஒத்த சிவானந்தம் ஓவாத தேரலை சுத்த மது உண்ண சிவானந்தம் விட்டிட நித்தல் இருத்தல் கிடத்தல் கீழ்காலே. காமமும் கல்லும் கலதி கட்கேயாகும் மாமலமும் சமயத்துள் மயலூரும் போமதியாகும் புனிதன் இணையடி ஓமாய ஆனந்த தேரல் உணர்வுண்டே.
மாயலூரும்
வாமத்தோர் தாமும் மது உண்டு மாள்பவர் காமத்தோர் காமக்கள் உண்டே கலங்குவர் ஓமத்தோர் உள்ளொளிக்குள்ளே உணர்வர்கள் நாமத்தோர் அன்றே நணுகுவர் தாமே. உள்ளுண்மை ஓரார் உணரார் பசுபாசம் வல்லன்மை நாதன் அருளின் வாழ்வுறார் தெல்லுண்மை ஞான சிவயோகம் சேர்வுறார் கல்லுண்ணும் மாந்தர் கருத்தறியாரே. மயக்கும் சமய மலமண்ணு மூடர் மயக்கு மது உண்ணும் மாமூடர் தேரார் மயக்குரு மாமையை மாயையின் வீடு மயக்கில் தெளியின் மயக்குறும் அன்றே. மயங்கும் தியங்கும் கல்வாய்மை அழிக்கும் இயங்கும் மடவர்தாம் இன்பமே எய்தி முயங்கும் நயங்கொண்ட ஞானத்து முந்தார் இயங்கும் இடையரா ஆனந்தம் எய்துமே. இராப்பகல் அற்ற இடத்தே இருந்து பராக்கர ஆனந்த தேரல் பருகார் இராப்பகல் அற்ற இணையடி இன்பத்து இராப்பகல் மாயை இரண்டிடத்தானே. சக்தியை வேண்டி சமயத்தோர் கல்லுண்பர் சக்தியை அழிந்தது தம்மை மறத்தலால் சக்தி சிவஞானம் தன்னில் தலைப்பட்டு சத்திய ஞானம் ஆனந்த சிற்சார்தலே. சத்திய ஞான ஆனந்தத்திற்சார்தலே. சத்தன் அருள் தரின் சக்தி அருளுண்டாம். சத்தன் அருள் தரின் சக்தி அருளுண்டாம். சக்தி அருள் தரின் சத்தம் அருளுண்டாம். சக்தி சிவமாம் இரண்டும் தன் உள் வைக்க சத்தியம் என் சித்தி தன்மையுமாமே. தத்துவம் நீக்கி யோகிகள் கால் கட்டி
ஓன்மதி ஆனந்த
ஒன்மதி ஆனந்த போத அமுதை போசித்தவர் என் சித்தி மோகியர் கல்லுண்டு மூடராய் மோகமுற்று ஆகும் மதத்தால் அறிவழிந்தாரே. உன்னீர் அமுதமூறும் ஊரலை திறந்து எண்ணீர் குறவன் இணையடி தாமரை நன்னீர் சமாதியின் நாடி நீரால் நலம் கண்ணாற்றோடே சென்று கால்வழி காணுமே. முதல் தந்திரம் முற்றிற்று. இந்த கள்ளுண்ணாமையை பற்றி எவ்வளோ திருமூலர் அறிவுறுத்திருக்கார் பார்த்தீங்களா? இந்த கல்லை குடிக்கிறதுனால நம்மளுடைய எப்படியெல்லாம் அறிவிழந்து மதி இழந்து மதி மயங்கி எப்படியெல்லாம் நம்ம கெடுறோன்றதை அருமையாக சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் நான் சொல்லலை, திருமூலர் சொல்லியிருக்காரு. இப்போ இருந்திருந்தாருன்னா ரொம்ப பயந்திருப்பார்.
இருப்பார்.
அப்போ கல்லை மட்டும்தான் பார்த்தாரு. இப்போ வேறு என்னென்னமோலாம் போதைப் பொருள்கள்லாம் இருக்குது. இதையெல்லாம் நல்ல கேட்டு நல்ல விதமாக பயனடையணும்னு அவர் பாடி வச்சுட்டு போயிருக்கிறத நாமளும் படித்து பயனடைவோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.